வணக்கம் நண்பர்களே. எக்ஸாமுக்கு முன்னாடி பார்த்தோம், அதுக்கப்புறம் நேற்று அஃபிஷியல் கீ வந்திருக்கு. எல்லாரும் ஆன்சர் கீ போட்டு பார்த்துட்டு எவ்வளோ வந்திருக்கு, கட் ஆஃப் மேலே இருக்கமா இல்லையா, கட் ஆஃப் எவ்வளோ வரும், அந்த மாதிரி ஒரு ப்ரிடிக்ஷன் இருப்பீங்க. ஸோ இது நானும் கூட இந்த வீடியோவுக்கு கட் ஆஃப் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில் வச்சோம்னா வியூஸ் நிறையா வரும். ஆனால் நான் அதை பண்ண போகிறதில்ல. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோவோட தம்ப்நெயில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் என்னென்னா, நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது அப்போவுமே நான் கட் ஆஃப் வந்து பெருசாக ப்ரிடிக்ட் பண்ணதில்லை. ஏன்னா நமக்கு ஓடும்போதே தெரியும் கோட்டுக்கு நம்ம அந்த பக்கம் தான் விழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட எவ்வளோ போட்டிருக்கோமோ மற்றவங்கள்ட்ட கேட்டுக்குவேன், ஓகே இவங்களை விட நம்ம அதிகமாக போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு முடிவுக்கு வருவோம். கொஷின் பேப்பரை எடுத்து வச்சு எக்ஸாம் ஹாலுக்கு வெளியில் நான் இப்போ பார்த்துட்டு ஓகே இதெல்லாம் ஈஸி, இதெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு நான் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒரு கண்ட்ரோல்டு அட்மாஸ்பியரில் அந்த ப்ரெஷரோட எக்ஸாம் ஹாலில் பார்க்கும்பொழுது தான் அதை நமக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா கூட அதை நம்ம தப்பாக பண்ணிட்டு வந்திருப்போம். ஸோ இந்த கொஷின் பேப்பர் நிறைய பேர்கிட்ட நான் பேசுனதை வச்சு பார்க்கும்போது தமிழ் எல்லாரும் ஃபஸ்ட் எடுத்தோடனே லாங்குவேஜ் பண்ணியிருக்கீங்க, தமிழோ இங்கிலீஷோ, அது நிறையா டயத்தை சாப்பிட்ருக்கு. ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அதிலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் மேக்ஸ் சால்வ் பண்ணால் கான்கிரீட்டாக மார்க் வந்துடும் அப்படின்னு பண்ணவங்க பதினஞ்சு இருபது பண்ணும்போதே நிறைய டைம் போயிடுச்சுன்னு சொல்லி ஜிஎஸ் போயிருக்காங்க. இல்லை அதே ஆர்டர்லேயே ஜிஎஸ் போகும் போனவங்களுக்கும் டைம் பத்தலை, மேக்ஸ் பெரிய பெரிய கொஷினாக இருந்திருக்கு. ஸோ இப்போ தமிழுக்கு அதிகமான டைம் போய் எல்லாத்துக்குமே டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு ப்ராப்ளமாக இருந்திருக்கு. ஸோ கொஷின் வேறு பெருசாக இருக்குது. அதனால் என்னென்னா இந்த கொஷின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பது ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ் இந்த டிஎன்பிஎஸ்சியினுடைய அஃபீஷியல் கீழே நான் இதை போட்டேன், இதுதான் கரெக்டு, நான் சேலஞ்ச் பண்ண போகிறேன், அதெல்லாம் போகவே வச்சுக்கோங்க. நூற்றி நாற்பது அப்படிங்கிறது அவங்க சரின்னு கொடுத்துருக்கிறதுக்கு நமக்கு நூற்றி நாற்பதுக்கு மேலே இருக்கா, ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எப்போவுமே ஒரு பதினஞ்சு இருபது கொஷின் அப்படி தான் வச்சுருப்பாங்க. அது நான் இல்லை, எனக்கு முன்னோர்கள் காலத்துலேருந்தே இந்த உட்வர்ஸ் விளம்பரத்துக்கு சொல்கிற மாதிரி நான் குழந்தையா இருக்கச்ச அப்போ இருந்தே அது அப்படி தான் ஒரு பதினஞ்சு கொஷினுக்கு மேலே டவுட்லேயே தான் இருக்கும், அவங்க சரியான ஆன்சர் இருக்காது. ஸோ அப்போ ஒன் ஃபார்ட்டி பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அப்போ அடுத்து நமக்கு என்ன டவுட்னா மெயின்ஸுக்கு படிக்கலாமா இல்லை திரும்ப துபாய் பக்கமே போகலாங்கிற மாதிரி எகைன் குரூப் ஃபோருக்கோ இல்லை ப்ரிலிம்ஸுக்கோ படிக்கலாமான்னு ஒரு ஆசிலேஷன் தான் நமக்கு வரும். மெயின்ஸுக்கு படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால் எப்போ நம்ம நூற்றி நாற்பதுக்கு மேலே பண்ணுறோமோ, இந்த நூற்றி நாற்பது நான் ஜென்ரலாக சொல்கிறேன், ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாமே அதுலேருந்து நீங்கள் கம்மியாகவே வச்சுக்கலாம். ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குனாவே நமக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை கிளியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ரிசல்ட்டில், மெயின்ஸுக்கு படிக்க டைம் பத்தாது. எனிவே நமக்கு இந்த டைமில் நம்ம அடுத்து என்ன பண்ணணும், ஒரு கால்ஃபர் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, ரிசல்ட் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவம் இருக்கும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டில் குரூப் ஃபோர் எழுதினேன், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் பரீட்சை வந்துச்சு. அப்போ அந்த ஒரு மூணு வருஷ கேப் எனக்கு ஒரு ஆழ்ந்த ப்ரிப்பரேஷனுக்காக டைமாக இருந்தது. ஏற்கனவே ஒரு தடவை செஞ்சு விட்டாங்க. குரூப் ஃபோரில் நமக்கு வந்து வகுப்பாக வச்சதுனால என்ன பண்ண வேண்டியது இருந்தது, அதை நினச்சி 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 குரூப் ஃபோரில் இப்படி ஆயிடுச்சு, அடுத்து வர எக்ஸாம் நல்லா பண்ணும் பண்ணுன்னு சொல்லிட்டு கால்ஃபரே இல்லாமல் உட்காந்து மூணு வருஷம் நான் படிச்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு அப்படி இல்லை, வருஷத்துக்கு மூணு வருஷம் மூணு பரீட்சை, குரூப் ஒன்று, குரூப் ஃபோர், குரூப் டூன்னு வரிசையாக எல்லாமே நடந்துருச்சு. ஒரு ரிவிஷனுக்கு மட்டும்தான் டைமே இருக்குது. அப்போ இதுதான் சரியான டைமு. நல்லா ரிலாக்ஸ்டாக தெளிவாக படிக்கணும். இப்போ படித்தா தான் அடுத்த ஒரு தடவை புது கால்ஃபரோ இல்லை மெயின்ஸுக்கோ நம்ம படிக்க முடியும். அப்போ நம்ம படிக்கிறதை மட்டும் நிறுத்தக்கூடாது. நூற்றி நாற்பது எடுக்கிறோம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபது கொஸ்டின் பக்கம் நூற்றி அறுபது வரைக்கும் உங்களால் பண்ண முடிஞ்சிருக்கும். அந்த இருபது கொஸ்டின் நீங்கள் படிக்கலைங்கிறதுனால இல்லை, கேர்லெஸ்னால போயிருக்கோம். எக்ஸாம் ஹாலில் அதை சரியாக படிச்சிருக்க மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், அதை நம்ம ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்காது, நல்லா பயந்துருப்போம். அப்போ நம்மளால் இன்னும் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் நம்மளால் புஷ் பண்ண முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், தமிழ் ஒரு எண்பது பக்கம் வந்திருக்கு, எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது வந்திருக்கா, அவ்வளோதான் அது. அதுக்கு மேலே போகிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படணும். அது பண்ணணும். வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு தமிழ் டெஸ்ட் வந்து கண்டிப்பாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு, தமிழுக்காக கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஜிஎஸ்ஸை வெயிட்டாக பண்ணுங்கள், ரீசனிங் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அது ப்ரிலிம்ஸுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். அப்போ இந்த டைம் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணக்கூடாது, ஆனுவல் பிளானருக்காக வெயிட் பண்ணக்கூடாது. எப்போ நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோமோ இதுதான் நமக்கு வேலை வாங்க வரைக்கும் ஓயக்கூடாது. நான் அதான் சொல்லுவேன், டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் ஒரு சிற்பி மாதிரி நம்மளை நாமளே செதுக்கிறதுக்கு நம்ம கையில் உளியை கொடுத்த மாதிரி செதுக்கிட்டே இருக்கணும். வேலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நமக்கு வேணும்னு நம்ம கேட்கறது இல்லை, நம்முடைய திறமை நம்ம பர்ஃபார்மன்ஸை பார்த்து, அது வள்ளுவர் சொல்கிற மாதிரி ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை, நம்ம வீட்டோடைய வழி தேடி கொண்டு அந்த அப்பாயின்மெண்ட்டாக நமக்கு வரணும். அப்படி ஒரு ப்ரிப்பரேஷனாக இருக்கணும், செதுக்கணும் நம்மளை நாமளே. ஸோ அப்போ படிக்கிறத மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. இந்த கட்டா வருமா வராதாங்கிறத யோசிக்காதீங்க. நமக்கு மட்டும்தான் நம்மளை பற்றி தெரியும், நம்மளை தவிர எவ்வளோ க்ளோஸாக இருக்கவங்களுக்கும் நம்மளை பற்றி தெரியாது. இந்த கொஸ்டின் இந்த எக்ஸாம் பர்ஃபார்மன்ஸை வச்சு நம்மளை யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அடுத்து என்ன பண்ணணும், வேலை வாங்க வரைக்கும் ஓயக்கூடாது. ஏன்னா அது ஒரு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், இது வச்சு நம்ம வேலை கிடைச்சிருமா? மெயின்ஸுக்கு அடுத்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அப்போ ரெண்டு விஷயம் யோசிச்சுக்கோங்க. If you are one forty level, நூற்றி நாற்பதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னம்னா நீங்கள் தெளிவான பாதையில் இருக்கீங்க. இந்த ப்ரிலிம்ஸ் வருதோ வரலையோ அதை பற்றி யோசிக்க வேண்டாம். படிக்கிறது என் கடன், பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லி நமக்கு திருநாவுக்கரசர் சொன்ன மாதிரி, எமக்கு தொழில் கவிதை நாட்டு குலைத்தல் இமைப்பொழுதும் சோழத்தல் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொன்ன மாதிரி நமக்கு தொழில் இதுதான். இதை தவிர வேற என்ன தெரிய போகுது, வேற என்ன பண்ண போறோம் நம்ம? இதையே பண்ணுவோம், ஸ்ட்ராங்காக பண்ணுவோம், தெளிவாக படிப்போம், இன்னும் பாலிட்டி படிப்போம், இன்னும் நம்ம ஐஎன்எம் நல்லா படிப்போம், யூனிட் சிக்ஸ்லையும் நம்ம மற்ற ஏரியாவை படிப்போம், நம்ம ஜாகிரபி கேட்குறாங்க அதை படிப்போம், சயின்ஸ் கேட்பாங்க படிப்போம், மேக்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க வரைக்கும் ஓயக்கூடாது. ஸோ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, அடுத்து ஆறு எக்ஸாம் நடந்துருச்சு. நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஆறு exam, group four, group two, group ஒன்று மூணுமே நடந்துருச்சு. அப்புறமா இந்த டெக்னிக்கல் சர்வீஸில் interview, non interview, diploma level மூணு எக்ஸாம். இந்த ஆறையுமே திரும்பவும் பிரித்து இதுக்கு முன்னாடி இதில் எவ்வளோ கேட்டாங்க, எஃப்ஆர் எவ்வளோ கேட்டாங்க, இப்போ எவ்வளோ கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி வழக்கமாக நம்ம பிரிக்கிற மாதிரி எல்லாத்தையும் பிரித்து ஸோ ஒரு அனாலிசிஸ், ஒரு வியாக்கானம் பேசுகிற மாதிரி நம்ம அனாலிசிஸ் பண்ணுவோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சுட்டு. அடுத்ததாக ஒரு லைவ் டிஸ்கஷன் ஒன்று பண்ணுவோம் வீக்லி ஒன்ஸ். ஏதாவது ஒரு டாபிக் சொல்கிறேன் நான், ஒரு சப்ஜெக்ட் சொல்லி முன்னாடியே சொல்லிடுறேன் நான். அதை வச்சுட்டு ஒரு half an hour to one hour நான் கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் படிச்சிருங்க, அதில் ஆன்சர் பண்ணுங்கள், லைவ்ல நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம கொண்டு போவோம். அப்புறமா நான் புதுசாக வந்து எஸ்ஐ படிக்கிற நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சயின்ஸ், ஃபிசிக்ஸும் ஜுவாலஜி என்னுடைய பழைய நண்பர்கள். நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது அதெல்லாம் படித்தேன், இப்போலாம் படிக்கிறது இல்லை. ஸோ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் அதை படிக்கணும்னு ஆர்வமாக இருக்குது. எஸ்ஐக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொஞ்சம் சயின்ஸும் படிக்கலான்னு இருக்கேன். ஸோ சேர்ந்து படிப்போம். நம்ம சர்வீஸ் வாங்க வரைக்கும் நம்ம ஓயக்கூடாது. இவ்வளவு நாள் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், இப்போ அந்த பாயிண்டில் இருப்போம். நம்ம இவ்வளவு நாள் நம்ம பண்ணது எதற்காக அப்படின்னம்னா ஒரு பலன் அடையிறதுக்காக. அது கிடைக்க வரைக்கும் விடக்கூடாது. இந்த தவம் இருக்கவங்கெல்லாம் பார்த்தோம்னா பழைய படத்தில் காமிப்பாங்க, உடம்புல கூடெல்லாம் வளர்ந்துடும், தியானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சாமி வந்து தலையில் கை வச்சு வரம் கொடுத்து உன்னுடைய தவத்தை மெச்சினோம் போதும் அப்படின்னு சொன்னா தான் நமக்கு வந்து அந்த வரம் கிடைச்சதா அர்த்தம். அதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டோம்னா கூட சாமிகிட்ட போய், சாமி நீங்கள் வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் தவத்தில் இருந்தேன், அதனால எனக்கு பார்த்து கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது. இது தவம், கிடைக்க வரைக்கும் உட்காந்து ஆகணும். வரம் கிடைக்க வரைக்கும் நம்ம விடக்கூடாது. ஸோ விடாமல் படிங்க. அடுத்து கண்டென்ட்டோட பார்ப்போம். Thank you.